அனைவருக்கும் வணக்கம் அன்பு கூர்ந்து ஸ்டாலின் அரசை இறக்குவதற்கு முன்னால் நீங்கள் அவர் இறக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்திருக்கிற அந்த அட்டைகளையும் கொடிகளையும் அன்பு கூர்ந்து இறக்கி கொண்டால் தான் நம்முடைய நண்பர்கள் நீங்கள் பார்க்கிற எல்இடி தகவல் தொழில்நுட்பத்துறை மூலம் மூடப்பட்டிருக்கிற எல்இடி உங்களுக்கு தெரியும் அன்பு கூர்ந்து நீங்கள் யார் யார் மிகச்சிறப்பாக ஆர்வத்தோடு திமுக அரசை வீழ்த்த வேண்டும் அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு முழக்க அண்ணன் பேசினதுக்கு அப்புறம் முழக்கமிடுபோது நீங்கள் அடைய அட்டையை தூக்கி பிடிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாசையோடு அருமையண்ணன் கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அருமினன் எடப்பாடியார் அவருடைய நல் அத்திர உத்தரவோடு இன்றைக்கு மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக திருப்பரங்குன்றத்தில் நடைபெறுகிற விடியா அரசு விதத்தில் நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போராட்டத்தின் தலைமையேற்றிருக்கிற எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் இனிய அண்ணன் போத்தலுக்குரிய அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தங்கமணி அவர்களே நீ அண்ணன் தங்கமணி சொல்ல போய் ரெண்டே ரெண்டு வரி சொல்லிடுற முதல்ல இது அறுபடை வீடின் முதல் படை வீடு நம்முடைய திருப்பரங்குன்றம் திருமுருகன் இந்த திருமுருகன் கோயிலுக்கு இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடியார் யாரை அனுப்பியிருக்கிறார் தெரியுமா கோயிலே சிறந்த கோயிலாக கருதப்படுகிற நாமக்கல் ஆஞ்சநேயர் திருக்கோயிலிலிருந்து அருமை என நமக்காக வந்திருக்கிறார்கள் தலைமை ஏற்கிறார்கள் இந்த போராட்டம் வெற்றி பெறும் இன்றைக்கு இருக்கிற அரசு திமுக அரசு வீட்டுக்கு என்ற செய்தியோடு தலைமையேற்க வந்திருக்கிறார்கள் அவருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக முழு எனது நன்றியினை தெரிவித்து இங்கே பேசி அமர்ந்திருக்கிற போற்றுக்குரிய மேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் இனிய சகோதரர் பெரிய என்று சொல்லும் அவர்களே தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளர் போற்றுதலுக்குரிய விவிஆர் சத்தியன் அவர்களே போற்றுதலுக்குரிய இனிய சகோதரர்கள் இந்த பகுதியில் வருகை இருந்திருக்கிற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அருமை சகோதரர் உசுளம்பட்டி நீதிபதி அவர்களே போற்றுதலுக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சரவணன் அவர்களே இங்கே வரவேற்றுக் கொண்டிருக்கிற பகுதி செயலாளர் இனிய சகோதரர் வழக்கறிஞர் ரமேஷ் அவர்களே இங்கே முன்னிலையேற்று இந்த வரவேற்பு வரவேற்றி பேசியிருக்கிற திருப்பரகுன்றம் ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் நிலையூர் முருகன் அவர்களே மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர் முன்னாள் அமைப்புச் செயலாளர் எஸ் என் ராஜேந்திரன் அவர்களே அருமை சகோதரர் அம்பலம் அவர்களே அருமை சகோதரர் ஓம் கே சந்திரன் அவர்களே அருமை சகோதரி சரோஜா அவர்களே சகோதரர் சசிகலா வேல்முருகன் அவர்களே மாநில பொறுப்பாளர்கள் சகோதரி கண்ணகி பாஸ்கரன் அவர்களே செயற்குழு உறுப்பினர் சண்முகப்பிரியா அவர்களே வருகை ஆற்றில் மிகு ஒன்றிய கழகச் செயலாளர்கள் போற்றளவுக்குரிய அருமை சகோதரர் வெற்றி செல்லியன் அவர்களே குலோத்துங்கன் அவர்களே பொன் ராஜேந்தன் அவர்களே அருமைச்சோரர் பொன்னிச்சாமி அவர்களே மேலூர் நகராட்சி செயலாளர் சரவணன் அவர்களே பேரூர் செயலாளர் உமாபதி அவர்களே அருமை சகோதரர் கிழக்கு பகுதியின் உண்டை செயலாளர் வாசு அவர்களே அருமை சகோதரர் கார்த்தி தக்கார் பாண்டி அவர்களே அருமைச்சோரர் கார்த்தி அவர்களே அருமைச்சோரர் கார்சேரி கணேசன் அவர்களே பகுதி கழக செயலாளர்கள் அருமை சகோதரர்கள் முத்துகிருஷ்ணன் அவர்களே அருமைச்சோரர் சர கே பி சரவணன் அவர்களே அருமை செல்வக்குமார் அவர்களே அருமை சகோதரர் முருகேசன் அவர்களே பொதுக்குழு உறுப்பினர் முருகேசன் அவர்களே அருமை சகோதரர்கள் கோபி அவர்களே செந்தில்குமார் அவர்களே வட்டக்கழக செயலாளர்களே பல்வேறு அணியின் செயலாளர்களே வருகை தந்திருக்கிற பகுதி செயலாளர் அருமை சகோதரர் எஸ் எம்பி பன்னீர்செல்வம் அவர்களே அருமை சகோதர செயலாளர்கள் பல்வேறு பொறுப்பாளர்கள் அனைவரையும் இனிய நண்பர்கள் ஆகவே சொல்லாத இருந்தாலும் சொல்லிடுறேன் பல்லவட்டி முருகேசன் அவர்களே அவர்களே ஜானவாஸ் அவர்களே அன்பு செல்வம் அவர்களே அருமை சகோதர்கள் போட்டுவதற்குரிய இனிய பல்வேறு அணியின் செயலாளர்கள் சண்முக அவர்களே அருமை சகோதரர்கள் பல்வேறு பொறுப்பாளர்களே வருகை தந்திருக்கிற கலைக்கழக செயலர் வட்ட செயலாளர்களே ஊராட்சி மன்ற தலைவர்களே ஒன்றிய கல நிர்வாகிகளே பல்வேறு மாவட்ட அணிச் செயலாளர் வர்த்தகப் பிரிவு செயலாளர் ஜெயக்குமார் அவர்களே அருமை மீனாட்சி சுந்தரேஸ்வரர்களே அரிஜ அருமை செல்வர் மாரி செல்வம் அவர்களே மாநில பொறுப்பாளர்கள் முத்துகிருஷ்ணன் அவர்களே ஜெயச்சந்திரன் அவர்களே ஏனைய இனிய அருமை நண்பர்களை அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்து நான் அருமையண்ணன் தலைமையேற்றிருக்கிறார்கள் மிகச் சிறப்பான கருத்துக்களை குறும்படம் மூலமும் சரி எல்லா வகையிலும் சொல்லிவிட்டார்கள் அஞ்சே அஞ்சு கருணத்துக்காக போராட்டம் ஏற்கனவே விலைவாசி உயர்வுக்கான பல்வேறு போராட்டங்களை மின்சார கட்டண உயர்வு வீட்டு வரி உயர்வு பால் கட்டண என்று எல்லா வகையான போராட்டங்களையும் நாம் நடத்தி பிடித்து விட்டோம் இப்படி நம்முடைய தேவைக்காக மதுரை மாநகராட்சியின் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் தேவைக்காக அண்ணா திமுக அரசு அருமையன் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள் முடக்கப்பட்டிருப்பதை உலகிற்கு அடையாளம் காட்டுவதற்காக குடிநீர் திட்டம் நூறு வார்டுகளுக்கு உரிய திட்டத்தை அருமையான எடப்பாடியார் அதை அமல்படுத்துவதற்கான நிதியை ஒதுக்கினார்கள் நான்காண்டு காலம் ஆகிவிட்டன அது முடக்கப்பட்டு இன்றைக்கு குடிநீர் திட்டம் அனைத்து குடும்பங்களுக்கும் கிடைக்க வேண்டிய திட்டத்தை அண்ணா திமுக ஆரம்பித்த காரணத்திற்காக பண்ணை பெட்டியில் சுத்திகரிக்கிற ஆலை வரைக்கும் வந்துவிட்டு அப்படியே நிறுத்தி இருக்கிறார்கள் ஆகவே இந்த மாநகராட்சியும் ஆணையாளரும் அரசும் உடனடியாக இந்த நம்முடைய மதுரை மாநகராட்சி பகுதிகளுக்கு குறிப்பாக விரிவாக கிட்ட பகுதிகளுக்கு அந்த குடிநீர் திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டிதான் ஆர்ப்பாட்டத்தோடு நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க அதோடு ட்ரைனேஜ் பாதாள சாக்கடை திட்டம் நம்முடைய விரிவாக்கப்பட்ட பகுதியில் அண்ணா திமுக பதினெட்டாம் ஆண்டு வையை வடகர பகுதி தென்கரை பகுதி என்று இரண்டாக பிரித்து வடகரை பகுதியில் அண்ணா திமுக ஆட்சியில் அருமையான எடப்பாடியார் பாதாள சாக்கடை திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றி விட்டார்கள் தென்கரை பகுதி வையை தென்கரை பகுதியிலே நீண்ட நடிகராக சட்டமன்றத்திலே அருமை அண்ணன் முன்னிலையிலே அங்கே இருக்கிற நகர்ப்புற அமைச்சர் அந்த ஐநூற்று நிதிக்கு அனைத்தும் கிடைக்கும் விரிவாக்கப்பட்டு கிடைக்கும் என்று சொல்லி உறுதி கொடுத்தார்கள் இதுவரை நிறைவேறவில்லை அதை நிறைவேற்ற வேண்டிதான் உடனடியாக ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம் அதோடு சாலை வசதி மிக மோசமாக இருக்கிறது ரோடுகள் போடப்படவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள் அமல்படுத்த வேண்டும் அதோடு மட்டுமல்லாமல் இங்கே கனிம வளம் ஒரே நாளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் எண்ணூறுக்கும் மேற்பட்ட கண்மாய்களில் வண்டல் மண் இல்லலாம் என்று அரசு ஆணையை அரசு உத்தரவு மதுரை மாவட்டத்தில் மட்டும் எண்ணூறு கம்மாயில் வண்டல் மண் நடந்துச்சு கடைசியில் செம்மண் கடத்தப்பட்டதை தவிர விவசாய விவசாயிகளுக்கு வண்டல் மண் பயன்பட்டதாக தெரியவில்லை நம்ம தெங்கக்கம்மாயிலேயே மண் கடத்தலினால நீர்வளத்துறைக்கும் நெடுஞ்சாலத்துறைக்கும் மோதல் வந்து விட்டது நீங்கள் அறிவீர்கள் ஆகவே நான்கையும் இன்றைக்கு சட்ட ரீதியாக சந்திப்பதற்காக நம்முடைய வழக்கறிஞர்கள்லாம் தகவல் துறை மூலம் அதை விளக்கம் கேட்டிருக்கிறாங்க யாருமே விளக்கம் சொல்ல மாட்டேன்றாங்க இந்த செலவாச்சு எத்தனை மரம் வெட்டணும் எத்தனை வண்டி மண்ணல்னு சொல்ல மாட்டேன்றாங்க அதை கண்டித்து தான் இதையெல்லாம் நடக்கிறது இவைகள்லாம் விட்டுட்டு ஊடக செய்திக்கும் திமுக தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை சரி சட்டமன்றத்திலேயாவது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியதா ஊடகத்திறன் மகள் பதிலை சொல்ல வேண்டும் கேட்டு சொல்ல வேண்டும் இங்கே உங்களுக்கெல்லாம் தெரியும் சென்னையில் மெட்ரோ ரயில் ஒன்று ரெண்டு மூணு வரிசையாக போய்கிட்டு இருக்கு கோயம்புத்தூரில் தயாராகிடுச்சு முதல் பட்ஜெட்டில் இங்கே இருக்கிற நிதியமைச்சர் ஸ்டாலினுடைய முன்னிலையில் என்ன சொன்னார் தெரியுமா மதுரைக்கு மெட்ரோ ரயில் வரும் என்று சொன்னார்கள் நான் கூட எழுந்து கேட்டேன் மிக்க நகர் நீங்க வரும்போது தாளில் இருக்க கோயிலை இடிச்சிடக்கூடாது என்று வேண்டுகோளை விடுத்தேன் உடனே அங்கே நிதியமைச்சர் பிடிஆர் அதெல்லாம் நிலைமை என்ன இது வரைக்கும் தூசிய தட்டல மதுரைக்கு வெற்றி பகல் கனவாவே போய்கிட்டு இருக்கு நாங்களும் சட்டமன்றத்தில் எடுத்து வைக்கிறோம் மத்திய அரசும் எடுத்து வைக்கிறோம் மெட்ரோ நம்ம பார்க்க வேணாமா பார்க்கல என்ன பண்ணணும் எடப்பாடியார் ஆட்சிக்கு வரணும் திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தால் தான் மதுரைக்கு மெட்ரோ ரயில் வரும் சரி மெட்ரோ ரயில விடுங்க இங்க இருக்கிற அருமையான தங்கம் தெங்கரசு அங்க சட்டசபையில் அறிவிச்சாரு மதுரைக்கு டைடல் பார்க் வரும் அறுநூறு கோடி ரூபாய் முதலீடோடன்னு அறிவிச்சார் பட்ஜெட்லயே அறிவிச்சாங்க இது வரைக்கும் டைடல் பார்க் வந்ததா தெரியல சரி அதெல்லாம் விடுங்க முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சோம் இந்த திருநெல்வேலியில ஹாக்கெட் சிந்தட்டிக்கு அதுதான் மாத்துங்கன்னு உதயநிதி என்ன சொன்னாரு நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னாரு தொகுதி மினி விளையாட்டு அரங்கு வரும் என்று இன்றைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை இது இதுவரைக்கும் எந்த தொகுதிக்கும் விளையாட்டு அரங்கு வந்த மாதிரி தெரியல ஒண்ணுமே நிறைவேற்றதாத விளையாட்டு அமைச்சர் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு நம்ம திருப்பரங்குன்றத்துக்கு மேலூருக்கு கிழக்கு தொகுதிக்கு விளையாட்டு அரங்கு கொண்டு வந்தாரா எதுவுமே கொண்டு வரல இப்படிப்பட்ட அரசை தொடர்ந்து இருந்தால் அதிமுக வாளா இருக்குமா போராடும் எங்களுடைய முதலமைச்சராக இருந்த அருமையன் பல்வேறு காரணங்களை சொன்னால் அவர் நீங்கள் பெரிய பொய் சொல்றீங்க ஏ கிராம போல ஏக்கரை கணக்காக பொய் சொல்லி எது போய் மதுரைக்கு திட்டங்களை கொண்டு வந்தது பொய்யா இன்றைக்கு திமுகவை சேர்ந்த அவர் ஸ்டாலின் விருதுநகர் அரசு விழாவில் சொல்கிறாரு நான் ரெண்டு திட்டங்களை கொண்டு வந்தேன் மதுரைக்கின்றாரு ஒன்று அப்பா பேரில் இருக்க ஜ வாசல் இல்லாத ஜல்லிக்கட்டு அரங்கு இன்னொன்று இங்கே இருக்கிற அறிவாலயன்று போர்வதில் ஒரு நூலகம் அவருடைய கருணாநிதியோட சில ஊர் ஊருக்கு கருணாநிதி சிலை வச்சு என்ன பயன் யாருக்கு பயன் யாராவது கருணாநிதி சிலையை பார்த்து கும்பிடுவாங்களா வணக்கம் போடுவாங்களா எம்ஜிஆர் அடையாளம் காட்டியவர் ப்ரீ சக்தி கருணாநிதி என்ற அடையாளம் காட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் சிலையை வச்சு என்ன படுவதுன்னா என்ன பயன் அந்த சிலை தான் உங்கள் சாதனை இங்க இருக்கிற வாடிவாசல் சிலைங்க அண்ணா திமுக எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கு நம்ம இடப்பாடுற ஆட்சி காலத்தை நாலு ஆள் ஆண்டில் எவ்வளோ கொண்டு வந்தாங்க கூடுதல் ஆட்சியர் கட்டிடம் வட்டாட்சியர் கட்டிடம் கோட்டாட்சியர் கட்டிடம் வைகை கரையோர சாலைகள் என்ட்டப்பாலை அங்கு மதுரை காமராஜர் வேர்மட்ட பாலைகள் பல்வேறு திட்டங்கள் மருத்துவமனையில் ஐநூறு கோடி ரூபாய்க்கான ராஜாஜி அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டிடங்கள் விடுதியில் கூடுதல் கட்டிடங்கள் எல்லா வகையிலும் சொன்னால் எல்லா வகையான திட்டங்களையும் உங்களுக்கு பட்டியல் போட்டு கொடுத்திருக்கோம் முப்பத்தி ரெண்டு பட்டியல் போட்டுருக்கோம் கருணாநிதி திமுக செய்த சாதனை ரெண்டு ரெண்டு அதிமுக முப்பத்தி ரெண்டு சாதனை மதுரை மாவட்டத்துக்கு மட்டும் இங்கே திருமங்கலம் அருகே அரசுக்கு உறுப்பு கல்லூரி நீங்க எந்த கல்லூரியும் கொண்டாந்தீங்களா மண்டல அலுவலக அம்மா காலத்திலே மண்டல அலுவலக புறிகள் ஆக திட்டங்களை செய்தது அதிமுக அரசு அப்படிப்பட்ட அரசின் காரணமாக தான் அந்த போராட்டத்தின் விளைவாக விடிய அரசு பணி செய்ய வேண்டும் தொடர்ந்து போராட வேண்டும் இது ஒரு சின்னமாக தமிழகம் இருந்து எழுதுகிற போராட்டங்கள் திமுக அரசு வீட்டுக்கு அனுப்பினா கருணாநிதியும் சரி எந்த காலத்துலேயும் அவர் முழுசு ஆட்சியில் இருந்ததில்லை எழுபத்தி ஒன்னுல இருந்து எழுத்துக்கிட்டா எழுபத்தி ஐந்து வருஷம் எடுத்துக்கிட்டா ஊழல் காரணத்திற்காக அங்கே வன்முறைக்காக அரசு கலைக்கப்பட்ட அரசு அது அப்படிப்பட்ட கருணாநிதி என்னும் ஸ்டாலின் அரசு நீண்ட நாள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு அண்ணன் தங்கமணி அண்ணன் அவர்கள் இன்றைக்கு நமக்கெல்லாம் தலைமையே இருக்கிறாங்க உங்களுக்கெல்லாம் தெரியும் நாமக்கல் வந்து சாதாரணமாக அல்ல அண்ணன் எடப்பாடியார் அவர் அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னால் தமிழகத்தில் புரட்சி ஏற்பட வேண்டும் தென் மாவட்டங்களில் அனைத்து இந்திய திமுக ஜாதி மதம் இல்லாத பேர் இயக்கம் என்பதை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அருமை அண்ணன் நாமக்கல் யார் இங்கே வந்திருக்கிறார்கள் உங்களுக்கெல்லாம் நாங்கள் சட்டமன்றத்தில் கேள்வி வைக்கும்போது பல கேள்வி கேட்டிருக்கோம் ஆனால் அன்னை வந்து அமைச்சராக இருக்கும்போதும் சரி எதிர்க்கட்சி அவர்களை கேள்வி வைக்கும்போது பக்குவமாக சொல்லுவார் திமுக அமைச்சர்கள் அவரு கவனமாக கவனிப்பாங்க அற்புதமாக கவனிப்பாங்க அவர் சொல்ல வேண்டிய கருத்தை திமுக தடை போட முயன்றாலும் அவர் சொல்கிற பாணிகளை இந்த மக்களுக்கான நலன் கருத்துக்களை அவருடைய பின்வரிசையில் உட்கார்ந்து அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அவர் பேசுகிற பேச்சு திமுக காரின் கவனத்துக்கு மட்டுமல்ல அவர் சொல்ல வந்த செய்தி பக்குவமும் எடுத்து வைத்தார் ஒரு முறை கூட நான் ஒரு கிரிமினல் மந்திரியை பற்றி கேள்வி கேட்குற போது அண்ணன் அருகாமையில் இருந்து சொன்னார் அவன் பக்கா கிரிமினல் வித்தியாசமாக பதில் சொல்லுவான் நீங்கள் கேட்கிற கேள்வியை சரி பார்த்து கேளுங்க இன்றைக்கு ஒரு வருஷம் ஜெயிலிருந்துட்டு இருந்தா பாருங்க டாஸ்மாக் மந்திரி அது விவரமாக சொல்லுவார் அதனால எனக்கு ஒரு நல்ல ஆலோசனை விளங்கினாங்க அது மாதிரி இங்கே சட்டமன்றத்தில் மிக திறமையாக தன்னுடைய செய்திகளை அதிமுக செய்திகளை சொல்லக்கூடியவர் மின்சார தடை இல்லாமல் அதிமுக ஆட்சியிலே முழுமையாக நடத்தி காட்டியவர் அன்றைக்கு திமுக அரசு விழுந்ததுக்கு அன்றைக்கு ஆற்காடு வீராட்சியை பார்த்து நம்ம சொன்னோம் பதவி விட்டு இறங்கும் சொன்னோம் மின்சார தடை காரணமாக அதிமுக அப்படி சொல்ல முடிஞ்சா என்ன குறையும் சொல்ல முடியல ஆனால் எதிர்காலம் நம்முடையது இந்த எதிர்காலத்தை நம்முடைய ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக வலிமிக்கதாக பொழிவு இன்றைக்கு பார்க்குறேன் சாலையோரம் அத்தனை பேர் மக்கள் வந்திருக்கீங்க ஆர்வத்தோடு வந்திருக்கீங்க சும்மா கடமைக்கு வரல இந்த அரசு வீழ வேண்டும் அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வேண்டும் இன்றைக்கு திமுக இருக்கிற ஸ்டாலின் திறந்தோறும் அருமையான எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறாரு கோபம் வந்துருச்சு இதுவரைக்கும் ஒரு மூணு வருஷமா கோவப்படாத ஸ்டாலின் இப்போ ரொம்ப கோபமாக பேசுகிறாரு அண்ணன் எடப்பாடியார திறாறு வயிறாரு ஒருமையில பேசுறாரு ஒரு முதலமைச்சர் பேச வேண்டிய அவசியம் இருக்கா ஏன் பேசுறாரு தனது முழு எதிரியாக அறிமையினர் எடப்பாடியாரை கருதுகிறார் அடுத்து அதிமுக தான் ஆட்சிக்கு வரப்போவது என்பதை உணர்ந்து கொண்டு விட்டார் ஆகவே தான் இன்றைக்கு திமுகவை முர்சிப்பதற்கு திமுக தயாராக இருக்கிறது நம்மை பொறுத்த வரைக்கும் புறநகர் கிழக்கு மாவட்ட கல்வியாளர்கள் அருமை சகோதரிகள் முன்னாடி அத்தனை பேர் மிக திறமையானவர்கள் அர்ப்பணிப்புணர்வோடு கொண்டவர்கள் வெற்றியை தேடித்தந்தவர்கள் ஏன்னா சொல்லப்போனால் தென்பகுதியில் எங்கள் மேலூர் சட்டமன்றத்தில் முப்பத்தையாயிரம் ஓட்டில் ஜெயிக்க வச்சிங்க இந்த திருப்பணம் முப்பதாயிரம் ஓட்டில் ஜெயிக்க வச்சிங்க இன்னும் ஒரே ஒரு தொகுதியை நாங்கள் கவனத்தோடு பார்க்குறோம் அவர் செய்கிற தவறுகளை சுட்டி காமிக்கிறோம் நிச்சயமாக அந்த கிழக்கு தொகுதியும் அதிமுக வசமரும் எடப்பாடியார் புகழ் பாடுவார்கள் என்பதை மட்டும் சொல்லி அருமையனன் தங்கமணிகளுடைய கருத்தை நானும் உங்களோடு சேர்ந்து பேசிவிட்டு முடித்த பிறகு முழக்கம் எடுகிறோம் அந்த முழக்கத்திற்கு பதில் முழக்கம் நீங்கள் எடுங்கள் என்று சொல்லி அதிமுக என்ற வீறு கொண்டு இயக்கம் எழுச்சியோடு புறப்பட்டிருக்கிறது வீழ்ச்சியூர் தமிழகத்தில் எழுச்சி வேண்டும் விசி ஒடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும் சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை பொறாமைதனை எதிரும் நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சிந்தை மரச்செயல்கள் அண்ணாதி வேண்டும் என்று சொல்லி கூறி விடைபெறுகிறேன் இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஒன்றிய பெறுகிறேன் அத்தனை பேருக்கும் நான் பெயரை சொல்ல மறுந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து தொடர்ந்து போராடுவோம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஒரே